Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மித்ராவுக்கு செமையாக ஆப்பு வைக்கிறாங்க நம்ம பாரதி வந்து மறுபடியும் கம்பெனிக்கு வந்து. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்கு பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி கரெக்டாக கம்பெனி வந்து புதுசாக யூனிட் திறக்க போகிறாங்களே மித்ரா அண்ணன், அதுக்காக ஃபங்க்ஷனுக்கு கரெக்டாக வந்து வராங்க. வந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து கேட்குறாங்க மித்ரா அண்ணங்கிட்ட, ஆதி இவ்வளோ பெரிய கம்பெனியை வந்து திடீர்னு திறக்கிறீங்களே எப்படி சார், எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, பாரதி மாதிரி ஒரு க நிச்சயமாக திறமையான ஆள் வந்து க நம்ம கம்பெனியை விட்டு போனதுக்கு காரணம் நான் தானே. அப்படி இருக்கப்ப பாரதி இல்லாமல் திடீர்னு வந்து இப்படி ஒரு இவ்வளோ பெரிய யூனிட்டை திறக்கிறீங்களே, இப்போ எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் உடனே மித்ரா வந்து சொல்கிறாங்க, அவ ஒருத்தி தான் இருப்பாளா என்ன, ஆதி விட்டு தள்ளு, எப்படியோ இருந்தாலும் அவங்க காசு கொடுத்தா ஆள் வரதான் போகிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, பாரதி வரலன்னு யார் சொன்னால் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்தா இந்த பக்கம் பாரதி அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்துட்டு இருந்த பார்த்தோன்னா வந்து இந்த பக்கம் மித்ராவுக்கு அதிர்ச்சி ஆகிடுது. உடனே ஆதி வந்து ரொம்ப thanks, நீங்கள் வந்து வருவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் போய் வேலையை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்லிடுறாங்க. ஆதி வந்து டக்குன்னு என்ன ஆச்சு ஒன்றுமே புரியாமல் ஒரே குழப்பத்தோடு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பாரதி கரெக்டாக கீழே வந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷனுக்கு தேவையான எல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கப்ப பாரதியை பார்த்து ஆதி பேசலான்ட்டு இங்கே வராங்க. வந்தோடனே பக்கத்தில் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி பாரதி கிட்ட வந்து ரொம்ப நன்றி, எனக்காக வந்து நீங்கள் கம்பெனிக்கு திரும்பவும் வந்ததுக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் சொன்னாலும் சொல்லலைனாலும் உங்களை பாதுகாக்கிறதுக்காக உங்களை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பாரதி வந்து சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியல அப்படின்னு ஆதி கேட்டோன்னே, தனியாக வந்து நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுல்ல, அதுக்காக தான் நான் திரும்ப வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இவ்வளோ பெரிய கம்பெனியை ஆரம்பிச்சுட்டு திடீர்னு பாதியில் விட்டுட்டு போனால் அது சரியாக இருக்காதுல்ல, அதை சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ரொம்ப நன்றி எது எப்படியோ வந்ததுக்கு அப்படின்னு ஆதிக்கிட்ட வந்து சொன்னோன்னே, இந்த பக்கம் தனியாக ஃபோன் எடுத்துகிட்டு வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி ஆதி கூட வந்து நான் எப்போவுமே இருக்கிற மாதிரியே ஒரு அவர் கூடயே வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணிட்டேன் சார் அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் கொடுக்குற வந்து எல்லா விஷயத்தையும் எப்படி நான் ஆதிக்கு தெரியாமல் அவருக்கு சந்தேகம் வராமல் கொடுக்கணுமே எப்படி அப்படிங்கிறப்ப, நான் வேணால் ஜூஸில் வந்து கொடுக்கட்டுமா அப்படின்னு கொடுங்க சொன்னோன்னே, தாராளமாக கொடுங்க, இவ ஆதியை வந்து நல்லா நான் கொடுக்குறது எல்லாத்தையும் வந்து பத்திரமா கொடுத்து அவரை நல்லபடியாக வேலை வேலைக்கு கரெக்டாக வந்து அவரை சாப்பிட வச்சு பார்த்துக்கங்க, மற்றது எதுவாக இருந்தாலும் அடுத்தது என்ன பிரச்சனை வருதோ அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரின்னு போய் பாரதி வந்து அந்த வெள்ளைக்கோட்டுக்காரங்க கொடுத்த எல்லா விஷயத்தையும் வந்து இந்த பக்கம் வந்து கரெக்டாக ஒரு ஜூஸ் வந்து எடுத்துக்கிட்டு ஜூஸில் வந்து கொடுக்குறாங்க. இந்த பக்கம் சரி இதை போய் முதல்ல ஆதிக்கிட்ட கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து ஜூஸை எடுத்துகிட்டு போயிட்டு வந்து கரெக்டாக ஆதிக்கிட்ட வந்து கொடுத்தோன்னே, என்ன திடீர்னு எனக்கு ஜூஸ் அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல சாப்பிடுங்க எல்லாம் நல்லதுக்கு தானே அப்படின்னு, டயர்டாக இருப்பீங்கல்ல அப்படின்னு சொல்கிறப்ப சரி அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து பாரதி கையை பிடிச்சிட்டு அப்படியே வந்து ஜூஸை வாங்கி ஆதி வந்து கொடுக்குறாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் மித்ரா செம கடுப்பாக்குறாங்கன்னே சொன்னால், என்ன நடக்குது ஒன்றுமே புரியலை. இவன் இப்போ எதுக்காக வந்து ஆதி பாரதி கூட வந்து இவ்வளோ தூரம் நெருக்கமாக வந்து பார்த்து பேசிக்கிட்டு இருக்கான், என்னதான் நடக்குது? இவன் மாட்டுக்கு வந்து அவ்வளோ ரோஷத்தோடு வந்து கம்பெனியை விட்டு கிளம்பி போனவன் திடீர்னு என்னன்னு பார்த்தா இப்போ திரும்ப வந்துட்டா. இதெல்லாம் வந்து என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கடுப்பில் இருக்காங்க. அலமேலு பாட்டியும் லக்ஷ்மி அம்மாவும் ரெண்டு பேருமே வந்து கரெக்டாக ஆதி வீட்லேயே வந்து தங்க சொல்கிறதுனால வந்து இந்த பக்கம் மேற்கொண்டு வந்து என்ன இது நம்ம வாழ்க்கையில் வந்து மித்ரா வந்து யோசிக்கிறாங்க. சம்மந்தம் இல்லாத ஆளுங்கள்லாம் வந்து ஆதியை சுற்றி வர்றது இது நல்லதுக்கே கிடையாது. ஒரு வேளை வந்து ஆதிக்கு வந்து இவங்க யாரையாவது வந்து தெரிஞ்சிருக்குமோ, அப்படி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. இத்தனை வருஷம் நாலு வருஷமாக ஆதிக்கு வந்து கிட்டக்க யாரையுமே வந்து நெருங்காமல் நான் பத்திரமா பார்த்துக்கிட்டேன், பழசை எதையும் ஞாபகப்படுத்தாத அளவுக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ புது ஆளுங்க கூட பழக்கம் வைக்க இது நல்லது கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து மித்ரா வந்து கவலையோடு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆதி பாரதி ரெண்டு பேரையும் வந்து பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தப்ப இந்த பக்கம் மித்ராவுக்கு வந்து சந்தேகம் வந்து நான் அதிகமாகிட்டே போகுது. இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத பார்த்தா முதல் தடவை பேசுகிற மாதிரியே தெரியலையே அப்படிங்கிறாங்க. அதோட பரபரப்பாக முடியுது.